பெங்களூரில் வந்து லட்சுமி அம்மா இருக்காங்க. அவங்க மாமனார் பிறந்த நாளைக்கு வேண்டி ஸ்வீட்டோட சாப்பாடு போட சொன்னாங்க. அதேமாரி அமெரிக்காவில் வந்து ரவியோடைய ஃப்ரெண்டு ராவ், ரவி அவருடைய ராவ் அவர் ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டே. கபீர், உதயம், சுமான் இவங்களுக்கு பர்த்டேக்காக வேண்டி ஆளுக்கு ஒரு ஸ்வீட், ரெண்டு ரெண்டு ஸ்வீட்டு வச்சு அதை போட சொன்னாங்க. ரெண்டு ரெண்டு ஸ்வீட்ஸ் போடுறேன். இந்த பெங்களூரில் ஒரு அம்மா லட்சுமி அம்மா இருக்காங்க. அவங்க மாமியார் மாமனார் பிறந்த நாளைக்கு வேண்டி ஒரு ஸ்வீட்டு. அமெரிக்காவில் கபீர், உதயம், சுமான் 3 பேருக்கு அவருக்கு பர்த்டே. அவங்க பர்த்டே எல்லாம் ரெண்டு ரெண்டு ஸ்வீட்டு வைக்க சொல்லுவாங்க. ரெண்டு ரெண்டு ஸ்வீட் வைக்கிறது. அம்மா ரெண்டு வைக்கிறோமா? இது லட்சுமி அம்மா மாமனாருக்கு ஒன்று, கபீர், உதயம், சுமான் இவங்களுக்கு பர்த்டேக்காக வைக்கிறேன். அப்படி ஏன்னா அவங்க அமெரிக்கா இருக்காரு, அவர் யாருனே எனக்கு தெரியாது. அவர் சொல்லி வைக்கிற அவருக்கு. ரெண்டு சாப்பிட்டு குட்டியே எடுத்துக்கோ. ஏன்னா அவங்க பேர் சொல்லி வைக்கணும்ல. என்ன பேருப்பா?
உதயசுமன் கபில்.
கபி. பெங்களூர் இருக்கிறோமா லட்சுமி மாமா மாமனார், அவருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்வீட்டு. ஓகேவா?
எங்க இருந்து வரீங்க?
பெரம்பூர்ல இருந்து வரோம். தரமணில இருந்து வரோம்.
தேனி.
திருநின்றவூர்.
திருநின்றவூர்.
பொள்ளாச்சி. நாங்க அம்பத்தூர்ல இருந்து வரோம்.
எங்க இருந்து வரீங்க?
அம்பத்தூர். இது ஜாபர்னாம்பேட்டை. காஸ்ட்.
பெங்களூர்.
எங்க இருந்து?
காலேஜ்.
எங்க இருந்து ஐயா வரீங்க?
நான் கேரளாலேருந்து வரேன். கேரளா.
எங்க இருந்து ஐயா வரீங்க?
அமெரிக்காவிலேருந்து கபீர், உதயம், சுமான் அமெரிக்கா இருக்காரு. ரவியுடைய ராவ் அவருடைய ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்லி அவருக்கு அவருடைய எனக்கு உடம்பு சரியில்லாத போதெல்லாம் அங்கேருந்து எனக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, ஆஸ்பத்திரி செலவெல்லாம் பண்ணுறாரு. அதே மாதிரி லட்சுமி மாமா பெங்களூர்லேருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க இல்லைன்னா அது கிடையாது. அவங்க கடவுள் தெய்வம் மாதிரி வச்சு தெரியுறாங்க. அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுறது முக்கியமாக. இப்போ 2.5 லட்ச ரூபா செலவாச்சு. இவர் அமெரிக்காவிலேருந்து ராவு தான் அவர் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் சொல்லி எனக்கு அக்கௌண்ட் அனுப்பிச்சி விட்டாங்க எனக்கு. அவர் நன்றி ரவிக்கு.
ஆமாம், ரொம்ப நாளாக ஐயா தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. ஒரு 10 வருஷமாச்சு. கால் கை 10 வருஷம் ஆச்சு. வேலை சரி, பரவாயில்ல. 10-15 வருஷமாக ஹெல்ப் பண்ணுறேன்.
அரிசி காலி ஆச்சுன்னா கடையில வாங்காத நேரம் வா, நான் அரிசி வச்சுக்கிறேன்.
சரி.
அரிசி வாங்காத கடையில தீத்தா நான் தரேன், வாங்கிட்டு போ. அழுகக்கூடாது. நான் இருக்க வரைக்கும் உங்க என்ன பண்றேன் பண்றேன், என்னால் முடிஞ்சது. சரியா?
பெங்களூர்ல இருந்தால் 3 மாதத்துலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். எக்ஸ்ரே எடுத்தாங்க. மேலே ஆகல, மாத்திரை தின்னேன், எதுவுமே ஆகலை. அப்புறம் யூடியூப்பில் பார்த்துட்டு ஐயா கிட்ட ஃபோன் பண்ணிவிட்டு சரி வாங்க ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னாங்க. நேற்று நைட்டு பஸ் ஏறி காலையில் வந்தேன்.
எங்க இருந்து வரீங்க?
பெங்களூர்லேருந்து ஜேபி நகர் 6 பில்லியன்.
அங்க இருந்து ஐயாவோட வீடியோ பார்த்துட்டு வரீங்க.
அதே பார்த்து
கன்னடத்துல பேசுங்க. கன்னடத்துல பேசுங்க.
ನಾನು ವೀಡಿಯೋ ಕಾಲ್ ನೋಡಿದೆ ಬೆಂಗಳೂರ್ಲಿಂದ. ಆವಾಗ ಅಯ್ಯ ನೋಡ್ಬಿಟ್ಟು ಫೋನ್ ಮಾಡಿದೆ. ಫೋನ್ ಮಾಡಿದ ಮೇಲೆ ಸರಿ ಬರ್ರಿ ನೀವು ಭಾನುವಾರ ಮಾಡ್ತೀನಿ ಅಂದರೆ ಅದಕ್ಕೆ ಬಂದೆ.
இப்போ உங்களுக்கு சரியாயிடுச்சா ஐயா கிட்ட?
ಹಾಂ, ಮೇಲೆ ಆಯ್ತು ಇವಾಗ ಸ್ವಲ್ಪ ಮೇಲೆ.
சின்ன.
ಚಿನ್ನಯ್ಯ ಮಾಡಿದ್ರು, ಪರವಾಗಿಲ್ಲ,
உங்களுக்கு வலி எல்லாம் போயிடுச்சா?
ಕಮ್ಮಿ ಆಯಿತು, ಪರವಾಗಿಲ್ಲ
நீங்க அங்க இருந்து வந்திருக்கீங்க, பலன் இருக்கா?
இருக்குது, திருப்திಯಾಗಿ
திருப்தியா இருக்கா? அன்னதானம் எப்படி இருந்தது ஐயா கிட்ட?
ಚೆನ್ನಾಗಿದೆ.
ஊட்ட ஊட்டாங்க ஊட்ட.
ಊಟ ಚೆನ್ನಾಗಿದೆ.
நல்லா இருந்ததா?
ಹಾಂ,
ஐயா ஏதாவது காசு வாங்கினாங்களா?
எதுவும் வாங்கலை. பிரித்து காணிக்கன்னாங்க. நான் மனசுக்கு எவ்வளோ வருதோ போட்டு போகிறேன். நல்லா ஆயிடுச்சு. திரும்ப ஒரு வாட்டி வந்து என்ன கொடுக்கணுமோ உண்டிக்கு போட்டுட்டு போகிறேன்.
திருநின்றவூர்லேருந்து வர்றேங்க. ஒரு 5-6 வருஷமாக நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். கால் வலியோட ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். நடக்க முடியாது, உட்காந்தா கீழே உட்கார முடியாது, கீழே உட்காந்துட்டா எந்திரிக்கிறது என்னால் முடியவே முடியாது. இங்கே வந்து சின்ன ஐயா தான் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி வந்ததுன்னா பூஜை பண்ணாங்க. பூஜை முடிஞ்ச உடனே அன்னதானம் போட்டு நல்லபடியாக சாப்பாடு போட்டு எல்லாருக்கும் இங்கே வந்து எல்லாருக்கும் நல்லபடியாக அன்னதானம் திருப்தியாக கொடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. பண்ணதுக்கு முன்னாடியே எனக்கு இங்கே வந்த உடனே கொஞ்சம் திருப்தியாக இருந்தது. இப்போ பண்ணதுக்கப்புறம் இன்னும் நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். என் வலியெல்லாம் சொல்லவே முடியாது, அந்த கடவுளுக்கு மட்டும் தான் தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எந்தெந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், எவ்வளோ செலவு பண்ணேன். என்னால் ஒரு அடி கூட எடுத்து என்னால் வைக்கவே முடியாது. எனக்கு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறேன். நான் இருக்கவே கூடாதுன்னு கூட நான் நினச்சிருக்கிறேன். நான் இன்றைக்கி தான் எனக்கு ஒரு மனசில் ஒரு தைரியமே வந்திருக்குது, எனக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது எனக்கு. நான் நேற்று நைட்டு தான் இந்த வீடியோ பார்த்தேன். பார்த்தோன்னே ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டோடனே நீங்கள் வாங்க வாங்க நான் சரி பண்ணிவிடுவேன், நீங்கள் வாங்க அப்படின்னாங்க. என் வந்தது எவ்வளவோ நாள் எனக்கு இதுக்காக தான் இவ்வளோ தூரம் தள்ளி தள்ளி போச்சான்னு கூட எனக்கு தெரியல.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, ரொம்ப திருப்தியாகவும் இருக்குது. ஐயா தான் எனக்கு எல்லாம், சின்ன ஐயா தான் எனக்கு எல்லாம் பண்ணது. இப்போ எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கை தூக்கவே முடியாமல் இருந்துச்சு, இப்போ பரவாயில்ல. எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
ஆஸ்பத்திரியில் போய் எவ்வளோ சொன்னாங்க?
எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. ஒரு கால் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், ஆப்ரேஷன் பண்ணலன்னா முடியாது அப்படின்னு சொன்னாங்க. நான் பண்ணலை, நிறைய செலவு பண்ணிட்டேன். நான் நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டேன், ஒன்று ரெண்டுலாம் கிடையாது. யார் யார் எங்கெங்கே சொல்கிறாங்களோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அந்த மருந்து, சித்தியா மருந்து, இங்கிலீஷ் மருந்துன்னு எவ்வளவோ நான் மருந்துலாம் சாப்பிட்ருக்குறேன் நான். எனக்கு இப்போ இங்கே எந்த மருந்து மாத்திரை எதுவுமே கிடையாது. நம்ம கண்ணு முன்னாடியே நம்மளுக்கு சரி பண்ணி கடவுள் மாதிரி ஐயா நமக்கு சின்ன ஐயா இப்போ எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க ரொம்ப நல்லா இருக்கணும், ரொம்ப வருஷத்துக்கு நல்லா இருக்கணும். எல்லாருடைய நோய் நொடியெல்லாம் தீர்த்து வச்சு என்ன மாதிரி இருக்கிற நிறைய பேருக்கு நிறைய சேவை செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். நான்.
திருநெல்லூர் வர்றேங்க. கால் வலி ஒரு மாதம் ரொம்ப கடியாக இருந்தது. என் வீட்டில் ஒய்ஃபுக்கு 4 வருஷமாக இருக்குது. அவங்கள வலி செலவு பண்ணி செலவு பண்ணி நான் சடஞ்சு போயிடுச்சு. எனக்கு பண்ணணும் அப்படியே விட்டேன். இப்போ நேற்று வீடியோ பார்த்துட்டு இங்கே வந்தேன். வந்து பரவாயில்ல, இப்போ நல்லா இருக்கு வலி, நல்லா திருப்தியாக இருக்குது.
திருப்தியா இருக்கா? சின்ன ஐயா எப்படி பண்றாங்க ஐயா?
சின்னையா தான் பார்த்தா ஃபுல்லாக நல்லா இருக்குது. நல்லா சாப்பாடெல்லாம் போட்டாங்க, நல்லா கவனிச்சிக்கிறாங்க, நல்லா ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. நல்லா கடவுள் அருள் நல்லா இருக்குது. அவங்களும் நல்லா இருக்கணும்.
எனக்கு இந்த வலி ரொம்ப நாளாக இருந்தது. நாங்கள் அம்பத்தூர்லேருந்து வந்தோம். நல்லா வலி நிவாரணம் ஆயிடுச்சு. இவங்க எண்ணெய் தேய்ச்சி கொடுத்தது, வயிறு நிறைய சாதம் போட்டு நல்லா நிறைவாக இருந்தது. எனக்கு குணமும் ஆயிடுச்சு.
சொல்லுங்க, எத்தனை வருஷம்?
ஒரு 10 வருஷமா நான் அந்த வலியை படுறேன்.
இப்ப பரவாயில்லையா?
பரவாயில்ல.
யார் பண்ணது?
சின்ன ஐயா எப்படி பண்றாரு?
சின்ன யாசு நல்லா பண்றாரு, பரவாயில்ல.
ஐயா மாதிரியே பண்றாங்களா?
ஆயா மாதிரி
சொல்லுங்க, சாப்பாடெல்லாம் போட்டு.
வலிலாம் போதா? திருப்தியா இருக்கா உங்களுக்கு?
திருப்தியா இருக்குது. அவர் நீண்ட ஆயுளும் நல்ல பலனும் கொடுத்து இதே மாதிரி எல்லாருக்கும் சேவை செய்யும்.
நான் கொளத்தூர்லேருந்து வரேன். வந்ததே சாப்பாடு கொடுத்துட்றாங்க. சாமி கும்பிட்டோம். அப்புறம் இந்த இப்போ வைத்தியம் பார்த்தாங்க, எல்லாம் நல்லா இருக்கு. 2.5 வருஷமாக வலி. நான் இதுக்கு முன்னாடியே வந்தேன். இந்த இப்போ வந்தேன், வலியெல்லாம் எடுத்துட்டாங்க. நல்லா திருப்தியாக இருக்குது. இவர் சின்ன ஐயா பண்ணார் எங்களுக்கு.
நல்லா ஐயா மாதிரியே பண்றாங்க.
அவர் தான் வைத்தியம் பண்ணார். அவங்களே பண்ணுறாங்க, வலியெல்லாம் எடுத்துடுறாங்க.
என் பேர் சண்பகவல்லி. நான் இங்கே இடுப்பு வலி கால் வலியாக வந்தேன். இப்போ எவ்வளோ பரவாயில்ல எனக்கு. செஞ்ச பிறகு, சின்ன ஒரு செஞ்ச பிறகு கொஞ்சம் நல்லா நடக்கிறேன். அதனால சாப்பாடெல்லாம் போட்டாங்க, சாப்பிட்டுட்டு தான் வைத்தியம் பண்ணாங்க. உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல எனக்கு, நல்லா இருக்கு.
எத்தனை வருஷம் வலிமா?
எனக்கு ஒரு 3 வருஷமாக இருக்குது.
எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க?
அது கணக்கு சொல்ல முடியல. முடியும் போது டாக்டர்கிட்ட போவோம் வருவோம், அவ்வளோதான்.
இப்ப ஐயா கிட்ட வந்து பரவாயில்லையா?
கொஞ்சம் பரவாயில்ல.
எப்படி பண்றாரு சின்ன ஐயா?
நல்லா பண்ணுறாரு அதெல்லாம்.
திருப்தியா இருக்கா உங்களுக்கு?
திருப்தியாக இருக்குது.
நீங்க நம்பி
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்தேன். எங்கள் ஃப்ரெண்டு தான் கூப்பிட்டு வந்தாங்க. நல்லா இருக்கு.
திருப்தியா இருக்கா?
திருப்தியாக.
ஐயா ஏதாவது காசு வாங்கினாங்க?
இல்லை இல்லை.
நான் அசோக் நகர்லேருந்து வரேன். குதிக்கால் வலி, இடுப்பு வலி ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததா பரவாயில்ல. நான் எங்கேயோ போய் செலவு பண்ணி பார்த்தேன், எங்கேயுமே சரியாகலை. இங்கே ஐயா கோயில் இங்கே வந்து முதல் மாதிரி இப்போ சரியாயிடுச்சு, எனக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. வலியெல்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. சின்ன ஐயா தான் ட்ரீட்மெண்ட் பண்ணார். அதே மாதிரி அன்னதானமும் கொடுத்தாங்க எனக்கு. இங்கே சாப்பாடெல்லாம் திருப்தியாக கொடுத்து அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்ததில் பரவாயில்ல, இப்போ நல்லா இருக்குது. சின்ன ஐயா தான் வைத்தியம் பார்த்தாரு. எனக்கு தான் திருப்தியாக இருக்குது.
திருப்தியா இருக்கா உங்களுக்கு? ஐயா மாதிரி
ஐயா மாதிரியே பண்ணுறாங்க, எந்த குறையும் இல்லை. எல்லா வலியெல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு, எந்த குறையும் இல்லை.
வந்தது அதனால திருப்தியாக சாப்பாடு சாப்பிட்டோம். அது சின்ன ஐயா நல்லா இது ட்ரீட்மெண்ட் நல்லா சரியாயிடுச்சு. இப்போ முட்டி வலி, இடுப்பு வலி எல்லாம் சரியாயிடுச்சு.
எத்தனை வருஷமா இருக்கு?
இப்போ ஒரு 6-7 மாசமா இருந்துச்சு. வீட்டாண்ட கூட பார்த்தா எங்கேயும் சரியாகலை. இங்கே வந்து போய் பாரு, சரியாயிடுச்சு.
இப்ப பரவாயில்லையா? அன்னதானம் எப்படி இருக்கு ஐயா?
நல்லா திருப்தியாக இருக்கு.
திருப்தியா இருக்கா? ஏதாவது காசு வாங்கினாங்களா வெளியில?
இல்லை, எதுவுமே வாங்கலை, எதுவுமே.
நம்பி வந்தீங்கன்னா உங்களுக்கு
காலையில் தான், நேற்று தான் பார்த்தோம் காலையில். அப்புறம் சரின்னு கிளம்பி வந்தோம்.
என் பேர் கவிதா. நான் பொள்ளாச்சியிலேருந்து வர்றேன். ஏற்கனவே 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஒருக்கா நான் வந்தேன். அப்போ நடக்காமல் வந்தேன். நடக்கவே என்னால் முடியாது. என்னை அப்பா நல்லபடியாக நடக்க வச்சார். இப்போ மறுபடிக்கும் அதே மாதிரி என்னால் ஒரு அரை கிலோமீட்டர் கூட நடக்க முடியாது. இன்னைக்கு வந்து நீ விட்டுருக்கிறேன். நீ நடந்து பார்த்தா தான் அதோட இது எனக்கு தெரியும்.
திருப்தியா இருக்கா?
திருப்தியாக இருக்குது.
ஐயா மாதிரியே பண்றாங்க.
ஐயா மாதிரியே பண்ணுறாப்ப தம்பி.
அன்னதானம்
அன்னதானம்லாம் எப்போதுமே சூப்பராக இருக்கும். அதுக்கெல்லாம் எந்த ஒரு குறையும் இருக்காது. சாப்பிட்டு எடுத்தால் எதாக இருந்தாலும் செய்ய சொல்லுவார்.
நாங்கள் கேகே நகர்லேருந்து வரோம். நாங்கள் பரவாயில்ல, அன்னதானம் நல்லா போடுறாங்க. இப்போ நான் ட்ரீட்மெண்ட் பண்ணது நல்லா இருக்குது. 5 வருஷமாக எனக்கு இருந்துச்சு, 5 வருஷத்துக்கு மேலே இருந்துச்சு. பரவாயில்ல, இப்போ நல்லா இருக்கு, நல்லா இருக்குது. இப்போ எனக்கு திருப்தியாக இருக்குது.
திருப்தியா இருக்கா?
எனக்கு சின்ன ஐயா நல்லா பரவாயில்ல, நல்லா பண்ணுறாங்க.
நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டோம். நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது மாதிரியா இருக்குது. அப்புறம் பழையபடி வலியாக இருந்தது. நிறைய இடத்துல பார்த்துட்டு சரியாகலை. நிறைய செலவு பண்ணிட்டோம். எவ்வளோ செலவு பண்ணி சரியாகலை. இப்போ ஐயா அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தால பரவாயில்ல, நல்லா இருக்குன்றாங்க. இப்போ நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு, திருப்தியாக இருக்குங்க ஐயா.
திருப்தியா இருக்கா?
வணக்கம், நான் தேனியிலேருந்து வர்றேன். நான் ஐயாவை பார்க்க வந்திருந்தேன். காலையில் வந்துட்டு அன்னதானம் கொடுத்தாரு, சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கைகள்லாம் ரொம்ப எனக்கு இதாக இருந்துச்சு. அதாவது ஒரு 2 வருஷம் காலமாக இருந்துச்சு. அதை வந்து பார்த்தோம். பார்த்ததுல இப்போ ஆயிலு மஜாச்சு தண்ணியெல்லாம் போட்டு நீவி விட்டாங்க. கொஞ்சம் பரவாயில்ல, முத விட இப்போ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இதே இது நான் வீட்டை வச்சு கொஞ்சம் பண்ணோன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி ஐயாவும் சொன்னாங்க. இப்போ நானும் ரொம்ப நல்லா இருக்குன்னு நினச்சி அவர்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறேன்.
ஆமாம், இப்போ நான் இங்கே வந்தது காலையிலேருந்து வந்து மசாஜ் எல்லாம் பண்ணோன்னே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, பரவாயில்ல. எனக்கு நம்பிக்கை இருக்குது, இதில் நல்லா வந்துடலாம்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஓகே.
ஐயா வண்டி ஐயா, நான் போரூர் ஐயா கூட இருந்து பண்ணிட்டு இருக்கிறியா. கை வலி, கால் வலி, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி இந்த நாமத்தில் தான் சரி பண்ணி தரேன், வேறு எதுவும் கிடையாது. கை வலி கால் வலி கிடையாது. என்ன ஓடு ஒன்று போய் விடுறேன். எத்தனை வருஷம் வலியாக இருந்தாலும் பரவாயில்ல, பாதி வலி குறைஞ்சிருவேன், பாதி இருக்கும். வீட்டில் நான் மக்கள்கிட்ட சொல்லி வரேன், இந்த மாதிரி பண்ணுங்க சரியாயிருன்னு சொல்லிக்கிறேன். அதை பயன்படுத்தினான்னா வலி குறையும், இல்லைன்னா வலி சுத்தமாகவே குறையவே குறையாது. அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் தான் பண்ணிக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை ஒரு 12 கூட வந்துருங்க. அட்ரஸ் இல்லைன்னா போரூர் ஐயா கோவில்னு கூகுளில் போடுங்க, அட்ரஸ் வந்துடும். இப்போ சின்ன பையன் தான் பண்ணுறான், பேரை சபரிநாதன். அவனை சின்ன பையன் சொல்லுவீங்க, என்கிட்ட இருக்க சக்தி அத்தனையும் அவன்கிட்ட இருக்குது. அதனால தான் அவனுக்கு வீடியோலாம் பார்க்குறீங்க. இப்போ அவன் தான் பண்ணி வர்றான், நான் பண்ணுறது இல்லை, அவன் தான் பண்ணுறான். ஏன்னா அடுத்த ஒரு ட்ரிப்புக்கு அவன் வரணுக்காக நான் பண்ணி வர்றேன். அதனால வந்து சின்ன பையன் நினைக்காதீங்க, அவன்கிட்ட எல்லா சக்தி இருக்குது. சக்தி இருந்தால் தான் அவன் பண்ணுறான், இல்லைன்னா சக்தி இல்லைன்னா பண்ண முடியாது, தெய்வ சக்தி இல்லைன்னா. அதேமாரி பெங்களூரில் லட்சுமி அம்மான்னு ஒரு அம்மா இருக்காங்க. நாங்கள் மாமனாருக்கு பர்த்டே, அதனால் அவருக்கு மாமனாருக்கு அன்னதானமும் ஸ்வீட்டும் போடணும்னு சொல்லி சொன்னாங்க. அதேமாரி ஸ்வீட்டு போட்டேன். அமெரிக்காவில் வந்து ரவி ராவ்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஃப்ரெண்டுக்கு வந்து பகீர், உதயம், சுபான் 3 பேருக்கு பர்த்டே. அதனால் இது ஸ்வீட்டும் அன்னதானமும் அவர் போட சொன்னார், போட்டுக்கிறேன். ஆனால் ரவி வந்து எனக்கு உடம்பு சரியில்லாத முதல்லாம் ஒரு ஃபோன் பண்ண மாதிரி உடம்பு சரியில்லைன்னா அவருக்கு யார் யார் தெரிஞ்ச ஆள் இருக்குதோ அவர் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு அக்கௌண்ட்டில் கொஞ்சம் அவர் சொல்லி எனக்கு அனுப்பிச்சி விடுறாரு. ஆனால் ரவி வந்து ஒரு தெய்வ சக்தி இருக்கிறனால தான் அவர் யார்கிட்டயா சொல்லி இது நல்லா பண்ணுறாரு, அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி அவர் மூலியமாக ரவி ராவ் மூலியமாக அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லி எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி வராரு. அதே மாதிரி லட்சிய மாமாவும் பண்ணுறாங்க. அந்த தெய்வ சக்தி இல்லைன்னா யாருமே பண்ண முடியாது. அதனால வாரத்தில் ஒரு நாள் பண்ணுறேன். ஞாயிற்றுக்கிழமை 12 1 மணிக்குள்ளே வந்துடுங்க ஐயா.